அந்த ஒரு தாமரை மட்டும் மிஸ்ஸிங். இப்பவே அதை உடனடியா மூடுங்க. அதிகாரிகள் போட்ட அதிரடி உத்தரவு. கோவை பாஜக எம்எல்ஏ ஆபீஸில் சம்பவம். கடுப்பில் வானதி சீனிவாசன். இந்தியாவில் லோக்சபா தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை மொத்தம் ஏழு கட்டங்களாக நடைபெறும் எனவும், தமிழ்நாடு முழுக்க ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் எனவும் அறிவித்துள்ளனர். இதனையடுத்து அனைத்து கட்சிகளுமே அதனதன் கூட்டணிகளை உறுதி செய்வதிலும் தொகுதி பங்கீடு குறித்து பேசுவதிலும் மிக தீவிரம் காட்டி வந்தனர். அதன்படி தமிழகத்தில் ஆளும் கட்சியாகவும் கூட்டணி பலத்தோடு இருக்கும் திமுக அதன் கூட்டணி கட்சிகளையும் தொகுதி பங்கீடுகளையும் உறுதி செய்திருந்தது. ஆனால் எதிர்க்கட்சியான அதிமுகவிற்கு கூட்டணியை உறுதி செய்வதில் தொடர்ந்து சிக்கல் நீடித்து வந்தது. அதன் பின்னர் முந்தைய தேர்தல்களில் அதிமுகவின் கூட்டணி கட்சிகளாக இருந்த பாமக மற்றும் பாஜக ஆகிய இரு கட்சிகளும் அதிமுக கூட்டணியில் இருந்து விலகி தனியாக கூட்டணி அமைத்துள்ளது. இதனையடுத்து தமிழகத்தில் அனைத்து கட்சிகளுமே ஒரு வழியாக அதனதன் கூட்டணிகளை உறுதி செய்து வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டாலே தேர்தல் தொடர்பான பல்வேறு நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிடும். இந்த நடத்தை விதிகள் தேர்தல் ரிசல்ட் வெளியாகும் வரை அமலில் இருக்கும். முறைகேடுகள் நடைபெறுவதை தடுத்து அமைதியான முறையில் தேர்தல் நடத்துவதற்காகவே இந்த நடத்தை விதிகள் அமல்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்தியாவில் லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது முதல் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிட்டன. தமிழகத்தில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை மாவட்ட வாரியாக நடத்தை விதிகள் செயல்பாட்டில் உள்ளன. பல இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது ஆவணங்கள் இன்றி எடுத்து செல்லப்படும் பணம் பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் அரசியல் கட்சிகளின் கொடிகள், சின்னங்கள் பொறிக்கப்பட்ட கொடிக்கம்பங்கள், வளைவுகள் மற்றும் அரசியல் தலைவர்களின் சிலைகளும் மூடப்படுவது வழக்கம். அது மட்டும் அல்லாமல் சட்டமன்ற உறுப்பினர்கள் அலுவலகம், பாராளுமன்ற உறுப்பினர்களின் அலுவலகம் உள்ளிட்ட அலுவலகங்கள் மற்றும் அங்கு இருக்கின்ற கட்சி தலைவர்களின் புகைப்படங்கள் மற்றும் சின்னங்கள் உள்ளிட்டவையும் மறைக்கப்படுவது வழக்கம். அதன்படி தமிழகத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் அலுவலகங்களில் உள்ள சின்னங்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் புகைப்படங்கள் மறைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் இயங்கி வருகிறது. இந்த அலுவலகத்தை பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பயன்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளதால் சட்டமன்ற அலுவலகத்தை பூட்டி சீல் வைத்துள்ளனர். மேலும் அலுவலகத்தின் வாசலில் இருந்த வானதி சீனிவாசன் மற்றும் பிரதமர் மோடி உள்ளிட்டோரின் புகைப்படங்கள் மறைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு முன்பாக முன்னாள் எம்எல்ஏக்களின் பெயர்கள் இருந்துள்ளன. அதனை கவனித்த கோவை மாவட்ட தேர்தல் குழுவினர் அந்த பெயர் பட்டியலையும் மறைத்துள்ளனர். அப்போது அந்த அலுவலகத்தின் மேலே தமிழ்நாடு அரசின் முத்திரை இருந்துள்ளது. அதற்கு மேல் பகுதியில் தாமரை பூ ஒன்று வரையப்பட்டிருக்கிறது. இந்த தாமரையை அதிகாரிகள் மறைக்கவில்லை. இதனையடுத்து சமூக வலைதளங்களில் தாமரை மறைக்கப்படாதது குறித்து பல்வேறு தரப்பினரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதனை கவனித்த மாவட்ட நிர்வாகம் உடனே அந்த சட்டமன்ற அலுவலகத்தில் இருக்கும் தாமரையை மறைக்கும்படி உத்தரவிட்டுள்ளது. அதன் பின்னர் அங்கு விரைந்த தேர்தல் குழு தாமரை சின்னத்தின் மீது பேப்பர் ஒட்டி மறைத்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.